நீ செஞ்சிருக்க. பதினாறு ரூபாய்க்கு வித்த அரிசி இன்னைக்கு ஏழு ரூபாய்க்கு விற்கிது. அது காரணம் நீதான், நான் இல்லை. உன்னை போய் எப்படி?
எனக்காக இவ்வளவு தூரம் வந்ததே போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா.
ஐயா, எனக்காக ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. என் குழந்தைகளை நான் பார்க்கணும் ஒரே ஒரு தடவை. சின்ன வயசுலயே அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாத்தையும் இழந்த குழந்தைங்க இப்ப ரெண்டாவது தடவை அனாதையாக போறாங்க. ஒரு செடியை பிடிங்கி வேற இடத்துல நட்டா கூட அந்த வேரோட சேர்த்து கொஞ்சம் மண்ணை அள்ளுவாங்க. அது கூட இல்லாம வந்த குழந்தைங்க நானும் இல்லாம தேவகி, நான் சாக போறது இவங்களுக்கு தெரிய வேண்டாம். நான் வெளிநாடு போயிட்டேன்னு சொல்லு. என்னைக்காவது நான் திரும்பி வருங்க நம்பிக்கையிலாவது அவங்க இருக்கட்டும். வெளியே போற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொஃபஸருங்க ஃபேர்வெல் டேல கடைசியா விடை கொடுத்து அனுப்புவாங்க. இப்ப முதல் தடவையா ஒரு ப்ரொஃபஸருக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் விடை கொடுத்து அனுப்ப வந்திருக்கீங்க. எனக்கு பெருமையா இருக்கு. என் மரணத்துக்கு பின்னால பஸ் எரிக்கிறதோ கடை எரிக்கிறதோ இருக்கக்கூடாது. அப்புறம் அரசியல் கட்சிக்கும் மாணவ சக்திக்கும் வித்தியாசம் இல்லாம போயிரும். எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது. எரியிற நெருப்பு உங்க மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஜெய் ஹே, ஜெய் ஹே.